அன்பு ஆன்மீக உறவுகளுக்கு திருவடி சரவணனின் இனிய வணக்கம். ஸோ வர்ற அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான ஆன்மீக சுற்றுலா வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு சிறப்பான யாத்திரையை நம்ம திருவடி தரிசனம் யாத்திரை சார்பாக பிளான் பண்ணியிருக்கோம். கல்லணை முதல் காவிரிப்பூம்பட்டினம் வரை, அதாவது கரிகால் சோழன் கட்டின கல்லணையில் ஆரம்பித்து காவிரி நதி கடல்ல கலக்கிற காவிரிப்பூம்பட்டினம் வரைக்கும் உள்ள அந்த நதிக்கரைகள் இரண்டு பக்கமும் உள்ள மிக முக்கியமான சைவ வைணவ ஆலயங்களை இந்த யாத்திரையில் நம்ம தரிசிக்க போறோம். இந்த யாத்திரை பார்த்தீங்கன்னா அப்பக்குடம் வச்சிருக்க அப்பக்குடத்தான் கோயில் ஆரம்பிக்குது. ஸோ 5 ஆறுகள் பாயக்கூடிய திருவையாறு ஸ்தலத்தை பார்க்குறோம். சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்ட திருப்பழனம் அந்த ஸ்தலத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் கட்டிய உலக பெரும் புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலை பார்க்குறோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் இந்த ஹைலைட் என்னன்னா, திருவையாறு புஷ்ப மண்டப படித்துறையில வேத பாராயணத்தோட காவேரி நதியில நம்ம ஸ்நானம் பண்றோம், நீராடுறோம். அதுக்கப்புறம் கணபதி அகத்திய முனிவர் பிரதிஷ்டை செய்த கணபதியை கணபதி அக்ரகாரத்துல நம்ம வழிபடுறோம். அதுக்கப்புறம் சுவாமி அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுக்கிற குரங்காடுதுறை தரிசனம் பண்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒன்றாகிய முருகப்பெருமான் இருக்கக்கூடிய சுவாமிமலை முருகனை தரிசனம் பண்றோம். ஒரு லிங்கத்துல 1 கோடி லிங்கம் இருக்க கொட்டையூர் அப்படிங்கிற ஸ்தலத்துல இருக்க கோடீஸ்வரர் நம்ம தரிசனம் பண்றோம். கும்பகோணத்துல ஒரு நாள் தங்குறோம். ராஜராஜ சோழனுடைய பையனாகிய ராஜேந்திர சோழன் கட்டிய சமீபத்தில் கூட நம்மளுடைய பிரதம மந்திரி வந்து பார்த்த கங்கை கொண்ட சோழபுரம் அந்த ஸ்தலத்தை நம்ம தரிசனம் பண்றோம். கும்பகோணத்தில் உள்ள முக்கியமான ஸ்தலங்களாகிய சாரங்கபாணி, கும்பேஸ்வரர் ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணிட்டு கும்பகோணத்துல நிறைய அந்த கலை பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்றோம். அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டா என்னன்னா, அடுத்த நாள் காலையில கும்பகோணத்துல உலக புகழ்பெற்ற மகாமக குளத்துல தேவார பதியங்கள், அது அந்த ஓதுவார் ஓதுறாரு, நம்ம அங்க ஒரு நீராடல் நம்ம பண்றோம். அதுக்கப்புறம் சதுர்கால பைரவர் இருக்க திருவிசநல்லூர், திருமங்கலக்குடி, அம்பாள் மங்களாம்பிகையா இருந்து மங்களம் கொடுக்கக்கூடிய திருமங்கலக்குடி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில்லாம் பார்த்துட்டு கதிராமங்கலம் வனதுர்க்கை, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வமா இருக்கிறதா ஐதீகம், கதிராமங்கலம் வனதுர்க்கை பார்க்கிறோம். எல்லாம் பார்த்துட்டு மயிலாடுதுறையில் அடுத்து தங்குறோம். அங்க அற்புதமான பஞ்சரங்க கஷேத்திரங்களில் ஒன்றாகிய பரிமள ரங்கநாதரை தரிசனம் பண்றோம். அம்பாளுக்காக மயூர தாண்டவம் பரமேஸ்வரன் ஆடிய மயூரநாதரை பார்க்கிறோம். நந்தியுடைய கர்வத்தை அடக்கி அவருக்கு நந்திக்கு ஞானம் புகட்டிய தட்சிணாமூர்த்தி கோயில்கள் பார்க்கிறோம். பார்த்துட்டு மயிலாடுதுறையில ஒரு ஆன்மீக கெட் டுகெதர், நார்மலா கெட் டுகெதர் பார்த்துருப்பீங்க, இது நிறைய ஆன்மீகத்தை சம்பந்தமான கேள்வி பதிலோட நமக்குள்ளே ஒரு நிகழ்ச்சி மாதிரி நம்ம நடத்துறோம். கடைசி நாள் அன்னைக்கு நம்ம மயிலாடுதுறையிலேருந்து கிளம்பி நவகிரகங்களில் புதன் ஸ்தலமாகிய திருவெண்காடும், அதுக்கப்புறம் திருச்சாய்க்காடு, அதாவது காசிக்கு நிகரான 6 ஸ்தலங்கள் ஒன்றாகிய திருச்சாய்க்காடு, அதையும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியாக நம்ம பூம்புகார் படித்துறையில் அந்த கடற்கரையில் நம்ம இந்த யாத்திரை நல்லபடியாக நிறைவேற்றுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் யாத்திரை மட்டும் இல்லைங்க, இது ஒரு முழுமையான ஆன்மீக அனுபவமாகவும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இதில் வந்து வெறும் ஸ்தலங்கள் மட்டும் நம்ம தரிசனம் பண்ண போகிறதில்ல. 2 முக்கியமான இடத்துல காவிரி நதியிலையும் மகாமக குளத்திலையும் நீராடுறோம். ஒரு ஆன்மீக கெட் டுகெதர் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணியிருக்கோம். நமக்குள்ள நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுறோம். நிறைய சிவபெருமானை பற்றியும் பெருமாளை பற்றியும் விநாயகரை பற்றியும் வேலவனை பற்றியும் அம்பாளை பற்றியும் லக்ஷ்மியை பற்றியும் நம்ம நிறைய இதில் வந்து பேச போகிறோம். பரந்தாமனை பற்றி பேச போகிறோம். நிறைய ஸ்தல தரிசனம், நல்ல ஹோட்டல்கள், வசதியான ஏசி ஹோட்டலில் தங்குறோம். நல்ல பெரிய பாரம்பரிய உணவுகள், உணவகங்களில் நம்ம அந்த உணவுகள் எடுத்துக்கிறோம். நான் கூடவே வந்து உங்களுக்கு இதோடைய இந்த வரலாறுகள் எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒரு மறக்க முடியாத ஒரு ஆன்மீக அனுபவத்திற்கு இது வெறும் ஸ்தல யாத்திரை மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே உங்களால் மறக்க முடியாத ஒரு ஆன்மீக அனுபவத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் அன்பு Thiruvadi Saravanan. நன்றி.
இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து காண Thiruvadi Saravanan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.